ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் மிகப்பெரிய மாற்றங்களையும் திருப்பங்களை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி என்ன அது மிதன ராசினரை சொல்லணும் அப்போ குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல வந்து அமருகிறார் அப்போ குரு பனிரெண்டில் இருக்கும் போது நிறைய விரயத்தை விடுமோ அது தொழில் விரயத்தில் இருக்கும் போது தொழிலில் கெடுதல் நடந்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு இருக்கும் நிச்சயமாக கிடையாது என பத்துக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கார் அப்போ தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லணும் அப்போ ஒரு சிலர் ஒரு பிஸ்னஸ்ல இருந்தீங்கன்னா அது நிறைய கிளைகளை உருவாக்கக்கூடிய தன்மைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடம் கிரயஸ்தானம் அல்லவா அப்போ சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்போ செலவு நிறைய ஆகுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் இருந்தால் மட்டும்தான் செலவு செய்ய முடியும் அல்லவா ஸோ அந்த வகையில் வருமானமும் வரும் அதற்கு தகுந்த மாதிரி செலவுகளும் ஆகும் அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும் சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கணும் ஸோ என்ன பண்ணலாம் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்ல வருடம் அப்படின்னு சொல்லணும் ஏன்னா குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா அப்போ சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக அமையும் இந்த மிதனராசி அன்பர்களுக்கு அப்போது வீடு கட்டணும் என்கின்ற ஆசையில் இருக்கின்ற இந்த மிதனராசி என்பர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேறும் அதாவது ஒரு இடத்தை வாங்கி அந்த இடத்துல வீடு கட்டக்கூடிய யோகம் அமைவையும் அல்லது ஒரு கட்டின வீட்டை அப்படியே விளைக்கு வாங்கக்கூடிய தன்மை இருக்கும் அல்லது கட்டின வீடு அப்படியே ஒரு பாதியில் நிற்கிது அப்படிங்கிறவங்க அதை கட்டி முடித்து கிரக பிரவேசம் செய்யக்கூடிய நிலைகள் இந்த மாதிரி நிலங்கள் புதிய நிலங்கள் விவசாய நிலங்கள் வாங்கக்கூடிய yogam ஒரு சிலருக்கு அமையும் அப்போ நான்காம் இடம் அவனால சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை தாயினுடைய உடல் நலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும் இதுவரைக்கும் எத்தனையோ டாக்டரை பார்த்த எத்தனையோ ட்ரீட்மெண்ட் இருந்த சரியாகல அப்படின்னு இருக்கின்ற இந்த மிதனராசி என்பர்களுக்கு இப்போ சரியாக கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தும் நான்காம் இடம் என்பது அதாவது விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதனராசி என்பர்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லணும் அப்போ நீங்கள் என்ன விளைவிக்கிறீர்களோ அந்த விளைவித்த பொருள்கள் மூலமாக லாபங்கள் அடையக்கூடிய தன்மை புதிய புதிய யுக்திகள் ஸ்ட்ராட்டஜி பிளான் கையாண்டு அந்த விவசாயத்தில் திறம்பட செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தும் அந்த பத்தாம் இடம் என்பது தூக்கம் அப்படிங்கிறது அப்போ ஒரு நல்ல தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும் அப்போ ஒரு நல்ல இருந்தால் மட்டும்தான் தூக்கம் வரும் அல்லவா அப்போ உங்களுடைய மனசும் உடலும் நன்றாக இருந்தால் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் அதாவது நல்ல ஒரு அதாவது பன்னிரெண்டாம் இடம் என்பது முதலீட்டை குறிக்கக்கூடிய இடம் அப்போ ஒரு நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அதாவது சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நல்ல மிகுந்த ஒரு ஆண்டாகத்தான் இந்த மிதனராசினருக்கு அமைகிறது அதே குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்கிறார் ஆறாம் இடம் என்பது என்ன கடனை குறிக்கக்கூடிய இடம் அப்போ ரொம்ப கடனை வாங்கி கடனை கட்ட முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற மிதனராசி என்பவர்களுக்கு கடனை கட்டக்கூடிய வகையில் இந்த வருடமானது உங்களுக்கு அமைகிறது அப்போ ஒரு இஎம்ஐ செலுத்தி கொண்டே இருக்கிற அப்போ வரக்கூடிய சம்பளம் இஎம்ஐக்கே போகுது ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே அந்த இஎம்ஐ கட்டி முடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் அப்போ கடன் இல்லாத தன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகிறது அதே சமயத்தில் ஆறாம் இடம் என்பது வழக்கு சம்பந்தப்பட்ட இடம் அல்லவா அந்த வழக்கு சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்க உருவாக்கக்கூடிய தான் அப்போ ஒரு ரொம்ப வருடங்களாக இழுத்தடித்து கொண்டே இருக்கிறது ஒரு விவசாய அதாவது சொத்து சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை அல்லது செய்யாத குற்றங்களுக்கு ஒரு தண்டனை ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைகிறது அதே சமயத்தில் இத்தனை வருடங்களாக சில வருடங்களாக உங்களுக்கு எதிர்ப்புகள் உங்களுக்கு கொடைச்சல்கள் அதாவது நேர்முக எதிரிகளை என்ன கூட நம்ம கையாண்டலாம் மறைமுகமாக செய்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இவர்கள்தான் நமக்கு துரோகிகள் என்று இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைகிறது ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல தான் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல இந்த மாதிரி ஏதோ ஒரு வேலைக்கு கொண்டிருக்கிறேன் என்று அந்த வேலையில் ஒரு நிம்மதியற்ற தன்மை இருந்தவர்களுக்கு படித்த படிப்புக்குண்டான ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் அதே சமயம் தனது ஒன்பதாம் பார்வை அதாவது பாக்கிய பார்வையாக அந்த எட்டாம் இடத்தை பார்க்கிற அந்த எட்டாம் இடம் என்பது ஒரு வழி வேதனை அவமானம் என்று சொல்லக்கூடிய இடம் அல்லவா சோ இதுவரையில ஒரு அவமானமாக இருந்தது அதாவது ஒரு வழி வேதனையை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வகையில் இந்த வருடம் இருக்கிறது அதே சமயத்தில் அந்த எட்டாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா அந்த எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமும் அந்த எட்டாம் இடம் அப்போ ரொம்ப நாளா ஒரு பணம் ஒரு இடத்துல இடத்துல சிக்கி அதாவது சிக்கிட்டு இருந்தது அந்த பணம் நமக்கு வராமையே இழுத்தடித்து கொண்டிருந்தெல்லாம் இந்த வருடம் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது பனிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து அந்த எட்டாம் இடத்தை பார்க்குறாரல்லவா அப்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த வருடம் பார்த்திங்கன்னா வெளியில் செல்லக்கூடிய யோகம் அதாவது தன்னுடைய டிஸ்ட்ரிக்டை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட் செல்லக்கூடிய அமைப்பு அல்லது ஸ்டேட் விட்டு ஸ்டேட் மாறக்கூடிய அமைப்பு அல்லது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு எல்லாமே இந்த மேப் ஒன்றாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணிய காரியங்கள் ஈடேறும் வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள் அல்லது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்புகளை கொடுக்கும் எப்படி ஒரு ஏற்றுமதி இறக்குமதி ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய தொழிலை ஆரம்பிக்கணும் என்கின்ற உந்துதல் அல்லது ஏற்கனவே ஒரு ஸ்டேட்டில் இருந்தீங்கன்னா அதர் ஸ்டேட் அதாவது மத்திய பணிக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதாவது நான் இதுவரைக்கும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எழுதிட்டே இருக்கிறேன் எக்ஸாம் எழுதிட்டே இருக்கேன் கிளியர் ஆக கிடைக்க மாட்டேங்குது ஆனா போயே ஆகணும் என்கின்ற மன என்ன உறுதிப்பாட்டுடன் இருக்கின்ற ராசி என்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தவாறு கவர்மெண்ட் அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த வேலை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கின்றவர்களுக்கும் கூட அங்கேயே குடியுரிமை வாங்கணும் அங்கேயே செட்டில் ஆகணும் என்கின்ற எண்ணத்துடன் இருக்கக்கூடிய இந்த மிதிரராசி என்பர்கள் அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் இந்த வருடம் இருக்கிறது அப்ப வெளிநாட்டில் ஒரு நல்ல வேலை இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கலங்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அதுவும் குறிப்பாக தகவல் தொடர்புத்துறை கம்யூனிகேஷன் நெட்ஒர்க் இந்த மாதிரி இருக்கின்ற அனைத்து மிதனராசி என்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தவாறு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் இருக்கிறது அது குறிப்பாக சொல்லிக் கொடுத்தல் போதனைகள் செய்வது சட்டம் நீதித்துறை இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு அமைகிறது கடந்த இரண்டு வருடங்களாக நீங்கள் பட்ட இன்னல்களுக்கெல்லாமே இப்போது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகக்கூடிய அமைப்பு பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான சனி பகவான் பாக்கியஸ்தானத்திலேயே வலுப்பெற்றிருக்கிறதுனால என்ன பாக்கியத்தை நினைத்து ஏங்கி கொண்டிருக்கிறீர்களோ ஒரு தன பாகியம் கிடைக்கலையே நான் நல்ல உழைக்கிறேன் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலையே என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல தனபாகியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஒரு நல்ல வேலையிலே செட்டில் ஆகலே என்கின்றவர்களுக்கு வேலையிலே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே எனக்கு எல்லாமே இருக்கு குழந்தை செல்வம் மட்டும்தான் நமக்கு பிரச்சனையா இருக்கு நினைத்துக் கொண்டிருக்கின்ற மிதனராசி என்பர்களுக்கு குழந்தை செல்வம் உங்கள் வீட்டில் விளையாடக்கூடிய அந்த மலரை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கு தந்தையின் மூலமாக அனுகூலங்கள் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய தன்மை உயர்கல்வி சென்று படிக்கக்கூடிய ஏற்கனவே ஒரு டிகிரி படிச்சிட்டேன் நான் இன்னொரு டிகிரி படிக்கணும் ஒரு முது அதாவது ஒரு மாஸ்டர் டிகிரி படிக்கணும் அது வெளிநாட்டில் போய் படிக்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அந்த எண்ணங்கள் ஈடறக்கூடிய வகையில் ஒரு நல்ல தன்மை இருக்கிறது ராகு பகவான் பத்தில் இருக்கார் பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அந்த வகையில் பத்தாம் இடத்தில் ராகு இருக்கார் அதுவும் குரு வீட்டில் இருக்கிறதுனால பெரிய தீமைகள் ஒன்றும் உங்களுக்கு நடக்கப் போவது கிடையாது ஸோ ஆக மொத்தம் இந்த ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல தன்னம்பிக்கையும் உத்வேகத்தையும் தன லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியாகவே அமைய இருக்கிறது என்பதை உறுதியாகச் சொல்லலாம்